வணக்கம் மக்களே, உங்கள் செடிகளுக்கு தேவையான உரங்களை கடையில் போய் காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்களா? இனிமேல் நீங்கள் வந்து வாங்க தேவையில்லைங்க. உங்கள் செடிகளுக்கு தேவையான யூரியா, பொட்டாஸ், DAP, NPK இது எல்லாமே வந்து உங்கள் வயலில் நீங்களே உங்கள் செடிகளுக்கு தயாரிச்சுக்கலாங்க. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுண்ணாம்பு கரைசல், புழு கரைசல், அதுக்கப்புறம் சாணிப்பாசி கரைசல். இது மூலிமா எப்படி இந்த யூரியா, பொட்டாஸ், DAP, NPK எல்லாம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. இது முழுக்க முழுக்க இயற்கை வழியில தான் தயாரிக்கிறது. வாங்க எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம்.
வந்து இது வந்து சுண்ணாம்பு கரைசல். இந்த சுண்ணாம்பு கரைசல் வந்து நம்ம எதுக்கு கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு மண் இருக்கிற காட்டுக்கு கொடுக்க தேவையில்லை. மக்கள் ரொம்ப கவனிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு சத்து இருக்கிற மண்ணுக்கு இதை கொடுக்கக்கூடாது. நம்ம செம்மண், சரளை இந்த மாதிரி இருக்கிற மண்ணுக்கு கொடுக்கலாம். சுண்ணாம்பு சத்து கால்சியம் அது கண்டிப்பாக நம்மளுடைய பயிருக்கு அவசியம். ஒரு ஸ்டெடி வருதுன்னா அது ஸ்டெடியாக வளரணும், நேராக நிற்கணும் அப்படின்னா சுண்ணாம்பு சத்து தேவைப்படும். அதே சமயத்தில் வேர்ப்புழு, தேவையில்லாமல் அந்த பூஞ்சான் வகைகள், பாக்டீரியா, கெடுதல் செய்யக்கூடிய பாக்டீரியா வகைகள் அனைத்தையும் இது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். நம்ம இதையும் கொடுத்துட்டு சாணி பாசி கரைசலும் கொடுத்துட்டு சூடோமோனாஸ் விரிடி இதெல்லாம் எண்ணெய் கரைசல்லாம் கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய காடு இப்போ நம்ம பார்த்தோமெல்லாம் வேர்ப்புழு இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
சரிங்கண்ணா, இது எப்படி தயாரிக்கணுங்கண்ணா?
இது ஒன்றும் கிடையாது. நம்ம கல் சுண்ணாம்பு, அதாவது கடையில் வீட்டுக்கு அடிக்கிற சுண்ணாம்பு இது கிடையாது. கல் சுண்ணாம்புன்ட்டு ஒரு ஏரியாவில் சூளை போடுவாங்க. அங்கே போய் கல் சுண்ணாம்புன்னு வாங்கிட்டு வந்து 200 லிட்டர் பேரலுக்கு 10 கிலோ ஊற வச்சு நமக்கு பாதிப்பு இருக்குது செடிக்கு அப்படிங்கிற செடிக்கு டைரெக்டாக கொடுக்கலாம் வேரில். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு சுண்ணாம்பு சத்துக்காக நம்ம கொடுக்கணும்னா ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ கொடுக்கலாம். ட்ரிப்பில் கலந்து கொடுக்கலாம். ஃபில்ட்ரு ஆயிடும், தண்ணி தெளிஞ்சிருக்கும். அந்த தெளிஞ்ச தண்ணியை மட்டும் கொடுத்துடலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு 5-6 டைம் கொடுக்கலாம். கொடுத்துட்டு இந்த சுண்ணாம்பு இதில் உள்ள சத்து தீந்துருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சொட்டு நாக்கில் எடுத்து வச்சோம்னா அந்த ஒரு கசப்புத்தன்மை மாதிரி ஒரு மக்கிற மாதிரி இருக்கும். மக்கிற மாதிரி இருந்துன்னா என்ன இருக்குது அப்படின்ட்டு மீண்டும் கொடுக்கலாம். அப்படி இல்லை தண்ணி மாதிரி இருக்குன்ட்டா இதை எடுத்து அடியில் இருக்கக்கூடிய கல் அந்த கழுவியெல்லாம் காட்டுக்குள்ளே ஊற்றிட்டு மறுபடியும் புதுசாக போட்டு கொடுக்கலாம். இது ரெகுலராக கொடுக்கக்கூடாது. ஏன்னா சுண்ணாம்பு சத்து அதிகமாக போனாலும் நமக்கு பிரச்சனை தான். தேவைக்கு ஏற்ப பயிருடைய வளர்ச்சிக்கு ஏற்ப தான் நம்ம கொடுக்கணும்.
சரிங்க, இது வந்து ஊற வச்சு அந்த தெளிகிற வரைக்கும் மட்டும் வைக்கணும்.
24 மணி நேரம் கழித்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
சரிங்கண்ணா. அடுத்து புழுக்கரைசல்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் புழு கரைசல். இது வந்து நான் எதற்காக நான் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட வேஸ்ட் ஆகக்கூடிய பொருள், நம்ம மீன் அமிலம் போடுற நாட்டு சர்க்கரையில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டை வச்சுட்டா புழு உற்பத்தி ஆயிரும். அந்த புழுவை தான் நான் கொண்டுக்கிட்டு வந்து அப்படியே உள்ளே கொட்டி தண்ணி ஊற்றிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகள், வாழைப்பழம் இந்த மாதிரியான இதெல்லாம் உள்ளே போட்டு சாணி பாசி கரைசலும் கொஞ்சம் உள்ளே ஊற்றி விட்டு நான் சர்க்கரையும் கொஞ்சம் போட்டு விட்டுருவேன். அந்த பொருள் மக்க மக்க அதை சாப்பிட்டுக்கிட்டு இந்த புழுவோடைய கழிவு பூராமே இந்த தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். இது அப்படியே நான் ட்ரிப்பில் விடும்போது ஒரு ஏக்கருக்கு 5 லிட்டரு 10 லிட்டருன்ட்டு கொடுத்துருவேன். மறுபடியும் கழிவு கொண்டு வந்து உள்ளே நான் போட்டேன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி அப்படியே புழுவை டெவலப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட இது 6 மாதமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரிங்கண்ணா. இது கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குங்கண்ணா?
பெனிஃபிட் அப்புறம் புழுவோட கழிவில் என்ன சத்து இருக்கோ அது நமக்கு கிடைக்கும். அதாவது இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே இடுபொருள், கெமிக்கல்னால் ஒன்றை கொடுத்தா இந்த பயிர் வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இயற்கையில் வந்து அப்படி இல்லை. எல்லா பொருளும் நமக்கு என்னென்ன கிடைக்குதோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னாவே போதும். மண் மாறிடும், நமக்கு மண் மாறிடும். மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளுக்கு புழுவுகளுக்கான உணவு நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய விளைச்சல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். கொஞ்சம் டன்னேஜ் அதிகமாகவும் வரும்.
சரிங்கண்ணா. இதை தயாரிப்பு பண்ணுறாங்கல்ல, அதுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுங்களேன்.
என்ன தயாரிப்பு?
இந்த புழு கரைசல் தயாரிப்பு வந்து எப்படி பண்ணுவீங்க ஸ்டார்டிங்லேருந்து அப்படின்னா?
அதான் ஸ்டார்டிங்கில் நம்ம மீன் அமில நாட்டு சர்க்கரையில் போட்டோம்.
ம்.
அதில் வேஸ்ட்டை வச்சிருக்க முடியும், அதில் புழு உற்பத்தி ஆயிடுச்சு. இது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப சரி தண்ணியில் விட்டு வளர்த்தி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து போட்டு பார்த்தோம், நல்லா வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பப்பாளி பழம், அதுக்காகத்தான் இங்கே மரமே வச்சிருக்கிறதுக்கு.
ம்.
பப்பாளி பழத்தையெல்லாம் எடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே அப்படியே போட்டுருவோம். அப்படியே புழு அரித்து அரித்து அப்படியே அதை சாப்பிட்டுக்கிட்டு அதனுடைய கழிவு பூரா உள்ளதாக இருக்கும். அப்படியே நம்ம அதை தண்ணி எடுத்து காட்டுக்கு கொடுத்துட்றோம். மறுபடியும் தண்ணி ஃபில் பண்ணிடுவோம்.
ஓ, தண்ணி தீர்த்த சேர்த்துப்பீங்க.
கொடுத்துருவோம், நான் கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
அதாவது இவ்வளோ ஒரு அரை பேரலுக்கு கீழே போச்சுன்னா மறுபடியும் கழிவு போட்டு புண்ணாக்கு கூட நான் போடுவேன். ஒரு கிலோ அரை கிலோ போட்டுவிட்டு மறுபடியும் பப்பாளி பழமெல்லாம் போட்டுவிட்டு தண்ணி ஃபுல் பண்ணி விட்டுருவேன்.
சரிங்கண்ணா. இந்த புழு வந்து அடுத்து பூச்சியாக மாறாதுங்களா?
இந்த புழுவெல்லாம் எதுவும் புழுவாகவே தான் இருக்கும்.
உள்ளே செத்துருங்களா?
இது அதனுடைய வாழ்வு நாள் குறிப்பிட்ட நாள் இருக்கும். அந்த நாள் வரைக்கும் சாகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செத்துடும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து இங்கே பாருங்கள், சின்ன புழு இது.
ம்.
அதுக்கடுத்து ஸ்டேஜ் இது பெருசு, அதுக்கப்புறம் பெருசு, இதெல்லாம் ரொம்ப பெருசு.
ம்.
அந்த மாதிரி எல்லா ஸ்டேஜ்லேயும் புழு இருக்கும். அப்படிங்கிறதுனால அதனுடைய வாழ்வாதாரம் எங்கே இருந்தாலும் இறந்துடும் அப்படிங்கிற கண்டிஷனில் இங்கேயே இறந்துடும்.
ம்.
இறந்தாலும் அது அப்படியே சத்தாக தான் மாறிடும்.
சரிங்கண்ணா. இது வச்சுக்கிட்டே இருக்கலாம் எவ்வளோ நாள் வேணாலும்.
இதெல்லாம் எவ்வளோ நாள் நம்ம கழிவு கொடுக்குற வரைக்கும், அதுக்கான உணவு கொடுக்குற வரைக்கும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
சரிங்க. இதை கவர் பண்ணி வைக்க தேவையில்லைங்களா?
இது என்னத்தை கவர் பண்ணுற புழு நமக்கு தேவை தானே, புதுசாக நிறையா வந்து சேர்த்து அப்படிங்கிறதுக்காக விட்டுறோம்.
சரிங்கண்ணா. அடுத்து வந்து நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா நிறைய டேங்க் மாதிரி வச்சுருக்கீங்க. இது என்ன இதுங்கண்ணா? இது எதுக்காக வச்சுருக்கீங்கண்ணா?
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாணிப்பாசி கரைசல்.
ம்.
அதாவது நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை வந்து தண்ணியில் கரைச்சி
ம்.
அந்த கரைச்சி விட்டோம்னா, இப்போ இந்த ஒரு பேரல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதில் வந்து நல்லா இவ்வளோ சாணி போட்டு நம்ம கரைச்சி விட்டுறோம்.
ம். ம்.
தண்ணி ஊற்றி வெயிலில் தான் வைக்கணும்.
ம்.
வச்சோன்னா அதில் ஒரு பாசி வரும், மேலே படர்ந்து வரும்.
ம்.
அந்த பாசியை எடுத்து, அது கிலோ கணக்கில் தேவைப்படும்.
ம். ம்.
அந்த பாசியை எடுத்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் பிளாஸ்டிக் டப்பாவோ பக்கெட்லேயோ போட்டு தண்ணியை ஊற்றி சர்க்கரையை போட்டுடணும்.
ம். ஆ.
சர்க்கரையை போட்டோம்னா அது அப்படியே நொதிச்சு உங்களுக்கு நுரையாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 10 நாள் ஆயிரும்.
ம்.
10 நாளையில் அது ரெடி ஆயிரும். அதிலிருந்து அதை அந்த திரவத்தை எடுத்து ஒரு 200 லிட்டர் பேரலில் ஊற்றி 200 லிட்டர் பேரலுக்கு 2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு கலக்கி விட்டோம்னா நல்லா வெயிலில் வச்சுன்னா, வெயிலில் நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னா ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளில் தயாராகிடும்.
ம். ம்.
இது வந்து நம்ம காட்டுக்கு எடுத்து கொடுத்துடலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை ஒவ்வொரு தடவை நம்ம தேடி போயிட்டு இருக்கணும்.
தேடி போயிட்டு வந்து அதை ஜீவாமிர்தமாக அல்லது பஞ்சகாவியாவோ பண்ணணும். நாட்டு மாடு வேணும், அதுக்கு செலவு அதிகமாகும். இருக்கிறவங்க அதை பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட நாட்டு மாடு இல்லை, இப்போ எங்கிட்டலாம் இல்லை, நம்ம இல்லாதனால தான் இதை தேட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இந்த ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிது. நுண்ணுயிரி பெருக்கத்துக்கு அருமையான வழி. அதை வந்து நம்ம 200 லிட்டர் பேரலில் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 10 லிட்டரு 5 லிட்டராக எடுத்து வச்சுக்கிட்டு இதை அப்படியே காட்டுக்கு கொடுத்துடலாம்.
ம்.
இதை கொடுத்துட்டு மறுபடியும் எடுத்து வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு 2 லிட்டர் ஊற்றி 2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஃபில் பண்ணி ஒரு வாரம் வச்சுருந்தா ரெடி ஆயிரும். இதுலேயே வந்து நம்ம நுண்ணூட்ட இலைதழைகளை போட்டால் நுண்ணூட்டமாயிரும். நுண்ணூட்டத்துக்கு தேவையான இலைதழைகளை போட்டால், பூச்சி விரட்டிக்கு தேவையான இலைதழைகளை போட்டோம்னா பூச்சி விரட்டியாக மாறிடும். மீன் கழிவு போட்டால் மீன் அமிலமாக மாறிடும். புண்ணாக்கு கரைசலை போட்டால் என்பிகேவாக மாறிடும். நமக்கு வாழைப்பழத்தை போட்டால் பொட்டாசாக மாறிடும். நமக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையை நம்மளே சுயசார்பு விவசாயம், நம்மளை சுற்றி உள்ள பொருளை வச்சு நம்ம தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டால் நல்லா ரிசல்ட் வர முடியுதான். இப்போ நம்ம ஒவ்வொரு 200 லிட்டரும் போட்டு கலக்கி விட்டால் லேட் ஆகும். இப்போ 1000 லிட்டருக்கு 5 பேரில் கலக்கணும், 5 பேருக்கு அரை மணி நேரம் ஆயிரும். இப்போ அதே 1000 லிட்டர் டேங்க் வாங்கி வச்சிட்டோம்னா ஒரே நிமிஷம் வேலை முடிஞ்சு போயிடும். அப்படிங்கிறதுக்காக 1000 லிட்டர் பேரில் பூராமே இது வந்து சாணி பாசி கரைசல், நாட்டு மாட்டு சாணம் தான் முக்கியம். அந்த கரைசலை தான் எடுத்து நம்ம போட்டு டெவலப் பண்ணி ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டரு 300 லிட்டருன்ட்டு நம்ம நீர் பாய்ச்சிடுறது காட்டுக்கு.
ம். சரிங்கண்ணா. இப்போ வந்து விவசாயிகள் வந்து கடைகளுக்கு போனால் யூரியா, NPK, potash அந்த மாதிரி எடுத்து வந்துடுறாங்க. அதை வந்து நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நம்ம சாணிப்பால் கரைசலே நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து யூரியானா எப்படி, எதை கொடுத்தா நம்ம வந்து அதுக்கு ஈடாக நம்ம கொடுக்கலாங்க இயற்கையில்?
இப்போ யூரியாலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இயற்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி கருகருப்பாக ஒரு பயிர் வளரணும் அப்படின்னா தலைச்சத்து தேவை.
ம்.
அதுக்கு யூரியா தான் அதிகம் கொடுப்போம், அந்த மாட்டுக்கு தீவன புல்லு இது எல்லாமே.
ம்.
இப்போ இயற்கைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனமிலம், அந்த மீனமிலம் கொடுக்கும்போது பொட்டாசில் என்ன சத்து இருக்கோ யூரியாவில் என்ன சத்து இருக்கோ அது மீனமிலத்திலேயே இருக்குது.
ம்.
அது இயற்கையாகவே இருக்குது. நம்ம ரெகுலராக கொடுக்க கொடுக்க மண்ணும் மாறிடும். நமக்கு ஃபஸ்ட்டு அளவு அதிகமாக கொடுக்குற, ரெண்டாவது தடவை நம்ம அளவு கம்மியாக கொடுக்கையிலே நமக்கு அந்த கருகருப்பு வர ஆரம்பிச்சிடும். நமக்கு செலவும் குறைவு, மண்ணும் கெடாது.
சரிங்கண்ணா. அடுத்து வந்து என்பிகேனா எப்படி கொடுக்கலாங்கண்ணா?
இப்போ என்பிகேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது வந்து புண்ணாக்கில் அதிகமாக இருக்குது. அதனால் புண்ணாக்கு கரைசலில் நம்ம அதிகமாக கொடுப்போம். இப்போ நான் எப்படி கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டர் பேரல் இருக்குன்னா 20 கிலோ புண்ணாக்கு, நம்ம சாணிப்பால் கரைசல் ஒரு 10 லிட்ரு, மீதி தண்ணி ஊற்றி கலக்கிவிட்டு வெயிலில் வச்சிடுவோம்.
ம். ஆ.
அது ட்ரிப்பில் கொடுக்க முடியாது. ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி இருந்தால் கம்மியாக போட்டுக்கணும். நான் காட்டுக்குள்ளேயே வச்சுருக்க பேரல் அப்பப்போ செடி பூச்செடிங்கிறதுனால அங்கங்கே செடிக்கு மோந்து ஊற்றிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கடலை புண்ணாக்குன்னு எடுத்துக்கிட்டால் அது தலைச்சத்து அதிகமாக இருக்குது, மற்ற சத்து கம்மியாக இருக்குது. அதனால் கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள், கொட்டமுத்து, வேப்பங்கொட்டை குறைஞ்சபட்சம் இங்கே நம்ம ஏரியாவில் இது எனக்கு இது 5ம் கிடைக்கிறதுனால 5 புண்ணாக்குலேயும் நான் கலந்து எடுத்து போட்டு 20 கிலோவாக போட்டு நான் கொடுத்துருவேன். அப்படி கொடுக்கும்போது என்பிகே நமக்கு கிடச்சிக்கும், என்பிகேவும் கிடச்சிக்கும். அதில் நுண்ணூட்ட சத்தும் கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் அதுவும் கிடச்சிக்கும். நம்ம இயற்கையாக கொடுக்கறதுனால மண் வளம் அவ்வளோ சீக்கிரம் கெடாது. இதே கெமிக்கல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு ஃபஸ்ட்டு அதிகமாக வரும். நுண்ணுயிரியோட வேகம் குறைய குறைய மண்ணில் இருக்கிற சத்தை எடுக்க முடியாமல் போகிறதுனால குறையும். அடுத்தட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 100 கிலோ போட்டிங்கன்னா மறுபடியும் 150 கிலோ போடுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் 200 கிலோ அடுத்த வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும். அதே நம்ம இயற்கையில் பண்ணையில் பலதானிய விதைப்பு இதெல்லாம் போட்டு ஓட்டி விட்டு நம்ம NPK நம்ம இந்த புண்ணாக்கு கரைசல்லாம் கொடுக்கும்போது நுண்ணுயிரிக்கான உணவு தான் கொடுக்குறோம். நுண்ணுயிரி இருக்க இருக்க அதிகமாக ஆக அது மண்ணில் இருக்கக்கூடிய சத்தையும் செடிக்கு அதிகமாக எடுத்து கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த புண்ணாக்கு, சாணி குப்பை, மீனமிலம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஈல்டில் ஒரு 20% 30% கூட பத்தாது. ஏன்னா இப்போ காற்றுலேயுமே மண்ணுலேயுமே நமக்கு இருக்கக்கூடிய சத்து வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த நுண்ணுயிரிகள் மண்ணில் இருக்கிற சத்தை எடுத்து கொடுக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் நுண்ணுயிரிக்கான உணவை தவிர பயிருக்கான உணவு கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக பண்ணணும்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ பொட்டாஸ் பண்ணுறதுன்னா இதில் வந்து வாழைப்பழம் போடணுங்களா?
பொட்டாசுக்கு வந்து வாழைப்பழம், அதாவது வாழைப்பழத்தில் அதிகமாக பொட்டாசு இருக்குது. ஆட்டுப்புழக்கை அதுலேயும் பொட்டாசு அதிகமாக இருக்குது. ஆட்டுப்புழக்கையும் நம்ம அப்படியே கொடுத்துடலாம். அது நம்ம கொடுக்கறதுனால நம்ம இங்கே எடுத்து தனியாக பிரிக்கிறதில்ல. இப்போ வாழைப்பழமாக இருந்ததுன்னா ஒரு 200 லிட்டர் பேரில் ஒரு வாழைப்பழம் நம்ம ஏரியாவில் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். பழைய பழம் வாங்குறதுனால ஒரு தார் 20 ரூபா 30 ரூபா 50 ரூபான்னு கொடுப்பாங்க. ஒரு 2 தார் வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்து புல்லை அதை எடுத்து உள்ளுக்குள்ளே போட்டு கலக்கி விட்டு ஒரு வாரம் வச்சுருந்தோம்னா அதில் உள்ள சத்தை பூரா பிரித்து எடுத்துடும் பொட்டாசை. அந்த பொட்டாசை வந்து நம்ம அப்படியே ட்ரிப்பு வழியாக செடிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம். இப்போ பூ மல்லிகைப்பூ வந்து பூத்து முடிக்கிற ஸ்டேஜ்னால் 100 லிட்டர் 50 லிட்டர்னு கொடுப்போம். அதே பூ பூத்துக்கிட்டு இருக்கிறப்ப மொக்கு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு 10 லிட்டருன்னு கொடுப்போம். எந்த நேரத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொடுத்துட்டோம்னா நமக்கு இடுபொருள் செலவும் மீதியாகவும் வரக்கூடிய ஈல்டும் நமக்கு அதிகமாக கிடைக்கும்.